வணக்கம். நாம இப்ப பார்க்க போற தலைப்பு மெய்மயக்கம். மெய்மயக்கம் இதுல மயக்கத்தோட பொருள் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வர்றதுன்னு சொல்லலாம். அப்போ மெய்மயக்கம்னா ஒரு சொல்லுக்குள்ளேயே ரெண்டு இல்லைன்னா மூணு மெய்யெழுத்து சேர்ந்து வந்துச்சுன்னா அது மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பக்கம், தங்கம், காட்சி, வாய்ப்பு. பக்கம்ங்கிற சொல்ல பிரிச்சோன்னா இப் ஆ இக் இக் ஆ இம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு மெய்யெழுத்து இக் இக் அடுத்தடுத்து வருது. அதே மாதிரி தங்கம்ங்கிற சொல்ல பிரிச்சோன்னா இங் இக் ரெண்டு மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருது. காட்சிங்கிற சொல்ல பிரிச்சோன்னா இட் இச் ரெண்டு மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருது. அதே மாதிரி வாய்ப்புங்கிற சொல்ல பிரிச்சோன்னா எகர ஒற்று இப் இப் மூணு மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருது. இந்த மாதிரி ரெண்டு இல்லைன்னா மூணு மெய்யெழுத்து அடுத்தடுத்து, அதாவது சேர்ந்து வந்துச்சுன்னா அது மெய்மயக்கம். மெய்மயக்கத்தை மூணு வகையா பிரிக்கலாம். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம், மூன்று மெய்மயக்கம். உடல்நிலை மெய்மயக்கம்னா ஒரு மெய்யெழுத்துக்கு பின்னால அதே மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதுதான் உடல்நிலை மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு பக்கம். பக்கம்ங்கிற சொல்ல பிரிச்சோன்னா இப் ஆ இக் இக் ஆ இம். இதுல பாத்தீங்கன்னா இக்குக்கு பக்கத்துல அதே மெய்யெழுத்து இக்கே வந்திருக்கு. அதனால இது உடல்நிலை மெய்மயக்கம். வேற்று நிலை மெய்மயக்கம்னா ஒரு மெய்யெழுத்துக்கு பின்னால வேற ஒரு மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதுதான் வேற்று நிலை மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு தங்கம், காட்சி. தங்கம்ங்கிற சொல்ல பிரிச்சோன்னா இத் ஆ இங் இக் ஆ இம். இதுல பாத்தீங்கன்னா இங்குக்கு பக்கத்துல அதுக்கு இணையான இக்கு வந்திருக்கு. அதாவது வேறொரு மெய்யெழுத்து வந்திருக்கு. அதனால இது வேற்று நிலை மெய்மயக்கம். காட்சிங்கிற சொல்ல பிரிச்சோன்னா இக் ஆ இட் இச் இ. இதுல பாத்தீங்கன்னா இட்டுக்கு பக்கத்துல இச்சு வந்திருக்கு. அதாவது வேற ஒரு மெய்யெழுத்து வந்திருக்கு. அதனால இதுவும் ஒரு வேற்றுநிலை மெய்மயக்கம்.
மூன்று மெய்மயக்கம்னா ஒரு சொல்லுல மூணு மெய் எழுத்து அடுத்தடுத்து வந்துச்சுன்னா அதுதான் மூன்று மெய்மயக்கம். எடுத்துக்காட்டு வாய்ப்பு. வாய்ப்புங்கிற சொல்ல பிரிச்சோன்னா இவ், ஆ, இ, இப், இப், உ. இதுல பாத்தீங்கன்னா எகர ஒற்று பக்கத்துல இப், இப் வந்திருக்கு. அதாவது மூணு மெய் எழுத்து அடுத்தடுத்து வந்திருக்கு. அதனால இது மூன்று மெய்மயக்கம். மெய்மயக்கத்துல வல்லெழுத்தை பத்தி பார்ப்போம். உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மக்கள், எச்சம், மீட்டு, பத்து, இருப்பு, சுழற்று. வேற்றுநிலை மெய்மயக்கம். இதுல பாத்தீங்கன்னா இட்டு, இற்று பக்கத்துல மட்டும்தான் வேற ஒரு மெய்யெழுத்து வரும். இட்டுக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா மீட்க, மீட்சி, மீட்பு. இற்றுக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா கற்க, பயிற்சி, ஏற்பு. மெய்மயக்கத்துல மெல்லெழுத்தை பத்தி பார்ப்போம். மெல்லெழுத்துல உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா அங்கனம், அஞ்ஞாயிறு, தண்ணீர், 500, செம்மரம், மன்னன். மெல்லெழுத்துல வேற்று நிலை மெய்மயக்கத்தை பத்தி பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா எல்லா மெல்லெழுத்து பக்கத்துல அதுக்கு இணையான வல்லெழுத்து வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா அங்கு, அஞ்சு, உண்டு, பந்து, அம்பு, நன்று. முன்னால வல்லெழுத்துல இட்டு, இற்று பக்கத்துல மட்டும்தான் வேற ஒரு மெய்யெழுத்து வரும்னு பார்த்தோம். அதே மாதிரி மெல்லெழுத்துல இட்டுக்கு இணையான தன்னகரம், இற்றுக்கு இணையான ரன்னகரம் பக்கத்துல மட்டும்தான் வேற ஒரு மெய்யெழுத்து வரும். தன்னகரத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா காண்க, மண் சரிவு, பண்பு, உண்மை. ரன்னகரத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நான்கு, மின்சாரம், அன்பு, நன்மை. மெய்மயக்கத்துல இடையெழுத்தை பத்தி பார்ப்போம். இடையெழுத்துல உடல்நிலை மெய்மயக்கத்தை பத்தி பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா சிறப்பு ராக்கும் சின்ன ராக்கும் உடல்நிலை மெய்மயக்கம் வராது. உடல்நிலை மெய்மயக்கத்துக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா செய்யுள், உள்ளம், செவ்வாய், இல்லம். இடையெழுத்துல வேற்று நிலை மெய்மயக்கத்தை பத்தி பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா இவ்வுக்கு பக்கத்துல எந்த ஒரு மெய்யெழுத்தும் வராது. வல்லெழுத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு மட்டும் வரும். இட்டு, இற்று வராது. இக்குக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா செய்கை, வாழ்க, கொள்கை, சேர்க, நல்கு. இச்சுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சாய் சதுரம், பால் செய், நீள் சதுரம், ஊர் சுற்றி, பல்சுவை. இத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சாய்தல், வாழ்தல், ஆள்தல், தேர்தல், முயல்தல். இப்புக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தேய்பிறை, வாழ்பவர், மீள்பவர், மார்பு, இயல்பு. வல்லெழுத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு மட்டும் வரும். இட்டு, இற்று வராது. மெல்லெழுத்துல இந்து, இம்மு மட்டும் வரும். இந்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தாய்நாடு, தமிழ்நாடு, உயர்நிலை. இம்முக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தாய்மண், ஏழ்மை, நேர்மை. இதுல பார்த்தீங்கன்னா இவ்வு மாதிரி வருடலாக்கும் தொடுலாக்கும் பக்கத்துல இந்து இம்மு வராது. இடையெழுத்துல இவ்வு மட்டும் வரும். இவ்வுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஆய்வு, வாழ்வு, கேள்வி, தேர்வு, கல்வி. மூன்று மெய்மயக்கத்தை பத்தி பார்ப்போம். இதுல பார்த்தீங்கன்னா எகரம், சிறப்புழா, சின்னரா பக்கத்துல மட்டும் ரெண்டு மெய் எழுத்து அடுத்தடுத்து வரும். வல்லெழுத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு ரெட்டிச்சு வரும். அதே மாதிரி மெல்லெழுத்துல இம்மு ரெட்டிச்சு வரும். இந்துக்கும் இம்முக்கும் பக்கத்துல அதுக்கு இணையான இத்தும் இப்பும் வரும். எகரத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மெய்க்க, ஆராய்ச்சி, மெய்த்தல், வாய்ப்பு, ஆராய்ந்து, செய்முறை, மொயம்பு. சிறப்புழாக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, மகிழ்ச்சி, வாழ்த்து, அவிழ்ப்பு, வாழ்ந்து. சின்னராக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சேர்க்க, புணர்ச்சி, சேர்த்தல், துவர்ப்பு, உயர்ந்து. மூன்று மெய்மயக்கத்துல பார்த்தீங்கன்னா எகர பக்கத்துல மட்டும் நம்ம பார்த்த ரெண்டு மெய் எழுத்து எல்லாம் வரும். ஆனா சின்னரா சிறப்புழா பக்கத்துல வல்லெழுத்து நாலும் ரெட்டிச்சு வரும். அதே மாதிரி இந்து இத்து மட்டும் பக்கத்துல வரும். இதை நாம இப்போ மெய்மயக்கத்தோட வகையை வச்சு மட்டும் பார்ப்போம்.
இப்போ உடல்நிலை மெய்மயக்கத்தை பத்தி பார்ப்போம். உடல்நிலை மெய்மயக்கம்னா ஒரு மெய்யெழுத்துக்கு பின்னால அதே மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதுதான் உடல்நிலை மெய்மயக்கம். வல்லெழுத்துல ஆறும் பக்கத்துல பக்கத்துல வரும். அதாவது இக்குக்கு பக்கத்துல இக்கும், இச்சுக்கு பக்கத்துல இச்சும், இட்டுக்கு பக்கத்துல இட்டும், இத்துக்கு பக்கத்துல இத்தும், இப்புக்கு பக்கத்துல இப்பும், இற்றுக்கு பக்கத்துல இற்றும் வரும். அதே மாதிரி மெல்லெழுத்துல ஆறும் பக்கத்துல பக்கத்துல வரும். அதாவது இங்குக்கு பக்கத்துல இங்கும், இஞ்சுக்கு பக்கத்துல இஞ்சும், தன்னகரத்துக்கு பக்கத்துல தன்னகரமும், தன்னகரத்துக்கு பக்கத்துல தன்னகரமும், இம்முக்கு பக்கத்துல இம்மும், ரன்னகரத்துக்கு பக்கத்துல ரன்னகரமும் வரும். இடை எழுத்துல 4 எழுத்து மட்டும் பக்கத்துல பக்கத்துல வரும். அதாவது எகர ஒற்றுக்கு பக்கத்துல எகர ஒற்றும், தொடுலாக்கு பக்கத்துல தொடுலாவும், இவ்வுக்கு பக்கத்துல இவ்வும், வருடலாக்கு பக்கத்துல வருடலாவும் வரும். சிறப்பு ரா சின்ன ராவும் உடல்நிலை மெய்மயத்துல வராது. வல்லெழுத்துல ஆறும் பக்கத்துல பக்கத்துல வரும். மெல்லெழுத்துல ஆறும் பக்கத்துல பக்கத்துல வரும். இடையெழுத்துல 4 எழுத்து மட்டும் பக்கத்துல பக்கத்துல வரும். இப்போ வேற்றுநிலை மெய்மயக்கத்தை பத்தி பார்ப்போம். வேற்றுநிலை மெய்மயக்கம்னா ஒரு மெய்யெழுத்துக்கு பின்னால வேற ஒரு மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதுதான் வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லா மெல்லெழுத்து பக்கத்துலயும் அதுக்கு இணையான வல்லெழுத்து வரும். அதாவது இங்குக்கு பக்கத்துல இக்கும், இஞ்சுக்கு பக்கத்துல இச்சும், தன்னகத்துக்கு பக்கத்துல இட்டும், தன்னகத்துக்கு பக்கத்துல இத்தும், இம்மு பக்கத்துல இப்பும், ரன்னகத்துக்கு பக்கத்துல இற்றும் வரும். வல்லெழுத்துல இட்டுக்கும் இற்றுக்கும் பக்கத்துல மட்டும் வேற ஒரு மெய்யெழுத்து வரும். அதாவது இட்டுக்கு பக்கத்துல இக்கும், இட்டுக்கு பக்கத்துல இச்சும், இட்டுக்கு பக்கத்துல இப்பும். அதே மாதிரி இற்றுக்கு பக்கத்துல இக்கும், இற்றுக்கு பக்கத்துல இச்சும், இற்றுக்கு பக்கத்துல இப்பும் வரும். இட்டுக்கு பக்கத்துல இத்து வந்துச்சுன்னா அது இட்டா மாறும். அதே மாதிரி இற்றுக்கு பக்கத்துல இத்து வந்துச்சுன்னா அது இற்றா மாறும். அதனால வேற்று நிலை மெய்மயக்கத்துல இட்டு இற்று பக்கத்துல இக்கு இச்சு இப்பு மட்டும் வரும்.
வல்லெழுத்துல இட்டுக்கும் இற்றுக்கும் பக்கத்துல மட்டும் வேற ஒரு மெய்யெழுத்து வர மாதிரி மெல்லெழுத்துல இட்டுக்கு இணையான தன்னகரமும் இற்றுக்கு இணையான ரன்னகரம் பக்கத்துல மட்டும் வேறொரு மெய்யெழுத்து வரும். அதாவது தன்னகரத்துக்கு பக்கத்துல இக்கும், தன்னகரத்துக்கு பக்கத்துல இச்சும், தன்னகர பக்கத்துல இப்பும், தன்னகரத்துக்கு பக்கத்துல இம்மும் வரும். அதே மாதிரி ரன்னகரத்துக்கு பக்கத்துல இக்கும், ரன்னகர பக்கத்துல இச்சும், ரன்னகர பக்கத்துல இப்பும், ரன்னகர பக்கத்துல இம்மும் வரும். வேற்று நிலை மெய்மயக்கத்துல தன்னகரம் ரன்னகரம் பக்கத்துல இக்கு, இச்சு, இப்பு, இம்மு மட்டும் வரும். இடையெழுத்துல இவ்வுக்கு பக்கத்துல எந்த ஒரு மெய்யெழுத்தும் வராது. வல்லெழுத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு மட்டும் இடையெழுத்துக்கு பக்கத்துல வரும். அதாவது எகர ஒற்றுக்கு பக்கத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு வரும். சிறப்பு ழா பக்கத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு வரும். அதே மாதிரி வருடலா, சின்னரா, தொடுலா பக்கத்துலயும் இக்கு, இச்சு, இத்து, இப்பு வரும். மெல்லெழுத்துல இந்து, இம்மு மட்டும் இடையெழுத்துக்கு பக்கத்துல வரும். அதாவது எகர ஒற்றுக்கு பக்கத்துல இந்தும் இம்மும் வரும். சிறப்பு ழா பக்கத்துலயும் இந்து, இம்மு வரும். அதே மாதிரி சின்னரா பக்கத்துலயும் இந்து, இம்மு வரும். இவ்வு மாதிரி வடலாக்கும் தொடுலாக்கும் பக்கத்துல இந்து, இம்மு வராது. இடையெழுத்துல இவ்வு மட்டும் இடையெழுத்துக்கு பக்கத்துல வரும். எகர ஒற்றுக்கு பக்கத்துல இவ்வு வரும். சிறப்பு ழா பக்கத்துலயும் இவ்வு வரும். அதே மாதிரி வடலா, சின்னரா, தொடுலா பக்கத்துலயும் இவ்வு வரும். எல்லா மெல்லெழுத்து பக்கத்துலயும் அதுக்கு இணையான வல்லெழுத்து வரும். வல்லெழுத்துல இட்டுக்கும் இற்றுக்கும் பக்கத்துல மட்டும் வேற ஒரு மெய்யெழுத்து வரும். மெல்லெழுத்துல இட்டுக்கு இணையான தன்னகரமும் இற்றுக்கு இணையான ரன்னகரம் பக்கத்துல மட்டும் வேறொரு மெய்யெழுத்து வரும். இடையெழுத்துல இவ்வுக்கு பக்கத்துல எந்த ஒரு மெய்யெழுத்தும் வராது. இவ்வு மாதிரி வடலாக்கும் தொடுலாக்கும் பக்கத்துல இந்து, இம்மு வராது.
இப்போ மூன்று மெய்மயக்கத்தை பத்தி பார்ப்போம். மூன்று மெய்மயக்கம்னா ஒரு சொல்லுல மூணு மெய் எழுத்து அடுத்தடுத்து வந்துச்சுன்னா அதுதான் மூன்று மெய்மயக்கம். இதுல பாத்தீங்கன்னா யகரம், சிறப்புழா, சின்னரா பக்கத்துல மட்டும் ரெண்டு மெய் எழுத்து அடுத்தடுத்து வரும். எகர ஒற்றுக்கு பக்கத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு ரெட்டிச்சு வரும். அதே மாதிரி எகர ஒற்றுக்கு பக்கத்துல இம்மும் ரெட்டிச்சு வரும். எகர ஒற்று பக்கத்துல இந்து, இத்து பக்கத்துல வரும். எகர ஒற்று பக்கத்துல இம்மு, இப்பு பக்கத்துல வரும். சிறப்பு ரா பக்கத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு ரெட்டிச்சு வரும். சிறப்பு ழா பக்கத்துல இந்து, இத்து பக்கத்துல வரும். அதே மாதிரி சின்னரா பக்கத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு ரெட்டிச்சு வரும். சின்னரா பக்கத்துல இந்து, இத்து பக்கத்துல வரும். இப்போ மெய்மயக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல உடனிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம், மூன்று மெய்மயக்கம் எல்லாம் பார்த்தோம். அடுத்த காணொளியில மெய்மயக்கத்தோட ரெண்டு எழுத்து புணர்ச்சி, மூன்று எழுத்து புணர்ச்சி பத்தி பார்க்கலாம். நன்றி.